வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த 2025 பலன்கள்லாம் நிறையா பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போது எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற 2026 பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பாக சொல்லிடுவோம்மா, அதை பற்றி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா 2026 நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்குது. அவர் வந்து அதிச்சாரமாக போகிறார். ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமாக இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்தில் வந்து அக்டோபர் 2 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடும். ஸோ இயர் எண்ட் வரும்போது சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ 3 ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் 2026. ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்குது. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் எண்டுக்கு வந்துடும்.
ம்.
சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்? கும்பராசிக்கான பலன்கள் பார்க்க போகிறோம் சார். இப்போ அது அவங்களுக்கு குரு பகவானோட அனுகிரகம் எப்படி சார் இருக்கு?
கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது ஸ்திர ராசி, அதுக்கு பேரே வந்து குப்த ராசின்னு பேரு. லாபத்தை குறிக்கக்கூடிய ராசி, 11ஆம் ராசி. அவிட்டம், சதயம், அதே மாதிரி பூரட்டாதி இருக்கக்கூடிய, அதாவது எல்லா நட்சத்திரங்களுக்கும் அட்வைசர் அப்படின்னு சொல்றது வந்து சதயம், அவர் அங்கேயே இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி தவிட்டு பணையம் தங்கமாகும் அப்படின்னு சொல்றது வந்து அவிட்டம்.
ம்.
கர்ணன் பிறந்த நட்சத்திரம் பூரட்டாதி.
ம்.
ஸோ தான தர்மம் அப்படிங்கிறதுக்கும் உகந்த நட்சத்திரம். எப்பவுமே இவங்க வந்து ஒரு லோகக்ஷேமத்துக்காக வேண்டி இருக்கக்கூடிய நபர்கள்.
ம்.
தனக்கென வாழறதை விட மீதி பேருக்காக வேண்டி ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய நபர்கள். ஏதாவது வேணும்னா இவங்கள்ட்ட வந்து கேட்டுட்டே இருப்பாங்க, இவங்க ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ இவங்களுக்கு வந்து என்ன ஒரு மேஜர் ப்ராப்ளம் என்னதுனாக்கா, இப்போ வந்து ராகு வந்து ராசிலேயே இருக்கார்.
ம்.
ஸோ அது ஒரு மைனஸ் அப்படின்னு வச்சிருந்தாலும் குரு பகவானுடைய அனுகிரகம் வந்து இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
ஜூன் மாதம் வரைக்கும் என்ன ஆகுனாக்கா குரு பகவானுடைய பார்வை வந்து ராசி மேலே பட்டுட்டே இருக்கும்.
ம்.
அதனால வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் உடம்பு ரீதியாக இருக்கலாம், மனோ ரீதியாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் அவர் அனுகிரகத்துல வந்து அதை நீங்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
ம். ம்.
5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால 2, 11 கூடையவர் 11 வேற பார்த்துட்டு இருக்காரு நேராங்கும் போது ஸ்பெகுலேட்டிவ் கெயின்ஸ்லாம் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். ம்.
புத்திரர்களால் லாபம் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
புத்திர பிராப்தி கிடைக்கும்.
ம்.
சுப காரியங்கள் நடக்கிறதுக்குரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கும். குரு அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி குருமார்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இவங்களுக்கு கிடைக்கும். ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். இதெல்லாம் வந்து 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பலன். அவர் பார்க்கறது வந்து இவங்களுடைய 9ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு உயர் பதவி அப்படிங்கிறத வந்து இவங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி உட்காத்தி வைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் நல்லா இருக்கு.
ம்.
ஃபாரின்ல செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ராகு கேதுக்கள் ராசிலேயே இருந்து 9ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது சூப்பர், நல்ல அமைப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி அது உயர் கல்விக்காக இருக்கலாம், எஸ்பெஷலி ரிசர்ச் ஸ்டடி அந்த மாதிரி போகிறவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து இவங்களுடைய 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு.
ம்.
பார்க்குறாருங்கும்போது இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் கரெக்டாக கிடைக்கும்.
ம்.
மியூச்சுவல் கேந்திரத்தில் எங்களோட ராசியாதிபதி சனீஸ்வரரே இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து மவுல்ட் பண்ணி விடுவார்.
ம்.
ஒரு இரும்பு வெறும் இரும்பா இருந்தாக்கா அதுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதை வந்து பின்னி இது பண்ணி ஒரு இதுக்கு யூட்டிலிட்டிக்கு கொண்டு வரும்போது தான் அதில் காங்கிரீட்லாம் ஏற்ற முடியும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு மவுல்டிங் பீரியடாகவும் இது வந்து இருக்கும்.
ம்.
இது வந்து ஃபர்ஸ்ட் குவார்டர்ல நமக்கு ஜூன் மாதம் வரைக்கும் மிதுனத்துல இருக்கும்போது இருக்கக்கூடிய பலன்கள்.
ம். ம். இப்போ அடுத்ததா ஜூனுக்கு அப்புறமா நமக்கு கடகத்துக்கு உச்சம் பெறுறாரு இல்லையா குரு? அப்போ அந்த உச்சம் பெற்ற குருவோட பலன்கள் எப்படி சார் இருக்கு?
இப்போ வந்து குரு பகவான் வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறார் அப்படிங்கும்போது அதுக்கு மியூச்சுவல் கேந்திரத்துல வந்து சனீஸ்வரர் இருக்காருங்கும்போது இவங்களுக்கு லாபங்கள் கரெக்டாக கிடைக்கும். மூத்தவர்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி இவங்க லைஃப் பார்ட்னர் கிட்டேருந்து வரக்கூடிய இதெல்லாம் உங்க லைஃப் பார்ட்னருடைய குலதெய்வ அனுகிரகங்கள், அவங்களுடைய ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வரக்கூடிய லாபங்கள் கூட இவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கிடைக்கும். அவர் பார்க்கறது வந்து சனீஸ்வரரே பார்ப்பார், 2ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
அப்படிங்கும்போது ஃபண்ட் ஃப்ளோ விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி செட்டில் ஆகிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாம் வந்து செட்டில் ஆகிடும். இது வந்து ஒரு நல்ல ஒரு பீரியட். 6ஆம் இடத்துல இருக்காருங்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை.
ம்.
லோன் எல்லாம் வந்து கிடைச்சிரும்.
ம்.
அதே மாதிரி லீகல் இஷ்யூஸ் எல்லாம் வந்து செட்டில் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கும்.
லீகல் இஷ்யூஸ்.
சுப எக்ஸ்பெண்டிச்சர் ஏதாவது ஒன்று வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இந்த டைம் பீரியட்ல இருக்கு.
அக்டோபர் மாசத்துல வந்து சிம்ம ராசிக்கு வராரு இல்லையா? அப்போ வந்து கும்ப ராசிக்கான பலன்கள் எப்படி சார் இருக்கு?
அக்டோபர் மாதம் அவர் வந்து சிம்மத்துக்கு வரும்பொழுது 7ஆம் இடம்.
ம்.
7ஆம் இடம்ங்கிறபோது கல்யாண அனுகூலம், அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்.
கல்யாணம்.
அந்த டைம் பீரியட் வரும்பொழுது அக்டோபருக்கு அப்புறமா வரும்போது ராகு கேதுகள் ஆல்மோஸ்ட் இந்த சைடு மூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் வந்துடும். கல்யாணம்லாம் கிடுகிடுன்னு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் செட் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து ராசியே பார்க்கறதுனால இவங்க ஹெல்த் முதல்ல பெட்டர் ஆகிடும், இவங்க லைஃப் பார்ட்னர் ஹெல்த் பெட்டர் ஆகிடும்.
ம். ஹெல்த் நல்லா இருக்கும். ம்.
அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து மேஷத்துக்கு போயிடும்.
ம்.
மேஷத்துக்கு போகும்போது இவங்க புது முயற்சி எது பண்ணினாலும் அதில் வந்து ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு சூழல் வரும்.
ம்.
பார்க்கறது வந்து திரும்பி 11ஆம் இடத்தையே பார்ப்பார்.
ம்.
அந்த புது முயற்சினால இவங்களுக்கு லாபமும் கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து அவருடைய அனுகிரகம் நமக்கு வரும்பொழுது.
தேர்ட் குவார்ட்டர்ல. ஸோ தொழில் பண்றவங்களுக்கு, சுய தொழில் பண்றவங்களுக்கான ஒரு நல்ல அனுகூலமான ஒரு டைமா அந்த தேர்ட் குவார்ட்டர் அமையும் கும்பராசிக்கு, இல்லையா சார்?
ஆமா, அது நல்லாவே இருக்கு. எல்லா பீரியடுமே நல்லா இருக்கு. ஒரே பிரச்சனை என்னன்னாக்கா ராசியில வந்து ராகு இருக்காருங்கிறது தான்.
ம்.
அதனால கொஞ்சம் இன்னல்கள் இருக்கு. அதை வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து குரு பகவானுடைய அனுகிரகம் நல்லாவே இருக்கு இவங்களுக்கு. அந்த செகண்ட் குவார்டர்ல இருக்கும்போது ராகு மேல படாது, ராகு மேல படாது.
மேல படம்.
ஆனால் நமக்கு வந்து சனீஸ்வரர் மேல படும், வீடு கொடுத்தவர் மேல படும்.
ம்.
அதனால அது வந்து நல்ல விஷயமாகவே இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ ஓவராலாக கும்பராசிக்கு வந்து ஒரு அனுகூலமான ஒரு இயரா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து இது வந்து ஒரு அனுகூலமான வருஷம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
ஓகே சார். இவங்களுக்கு சுபகாரியங்கள் அப்படின்னா நமக்கு ஓவராலா என்ன சார் சொல்லலாம்? ஒரு கல்யாண அமைப்பு, இல்லை வீடு வாகனம் வாங்குறது எப்படி சார் இருக்கும்?
5ஆம் இடத்தில் குரு ஃபர்ஸ்ட் குவார்டர்ல புத்திர பிராப்தி, ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடைப்பது, புத்தி கூர்மை, தன்னையே பார்ப்பது, தன் ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகுவது, அதே மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்கறது.
ம். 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 ம்.
ஸோ எல்லா லாபங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
குலதெய்வ அனுகூலம் ரெண்டு சைட்லேருந்தும் கிடைக்கும்.
ம்.
இவங்க சைட்லேருந்தும் கிடைக்கும், இவங்க லைஃப் பார்ட்னர் சைட்லேருந்தும் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி அவர் பார்க்கறது இவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்தையும் பார்ப்பார்.
ம்.
அப்போ வந்து ஒரு உயர் பதவி, அதே மாதிரி ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டுக்குரிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் வந்து அந்த டைம் பீரியட்ல வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம். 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 ஸோ செகண்ட் குவார்ட்டர் அப்படின்னு சொல்ற ஜூனுக்கு அப்புறமா வந்து இவங்களுக்கான சுப காரியங்கள், அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கு அவங்களுக்கு அமைப்பு?
ரெண்டாவது குவார்டருக்கு வரும்போது சுப செலவுகள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு வேணுங்கிற லோன் ஃபெசிலிட்டியும் உண்டு. இவங்களுக்கு ஏதாவது ரோகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதற்குரிய நிவர்த்தியும் உண்டு. என்ன பிரச்சனைங்கிறது தெரியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. எம்ப்ளாயீஸ்க்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும்.
ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். அவர் பார்ப்பது வந்து சனீஸ்வரரையே பார்ப்பார். அப்படிங்கும்போது இவங்க ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும்.
ம்.
பிரச்சனை இருந்தால் காட்டியும் கொடுப்பார், பெட்டராகிறதுக்குரிய வாய்ப்பையும் கொடுப்பார்.
ம்.
அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து செகண்ட் குவார்ட்டர்ல இருக்கு. அவர் பார்க்கறது வந்து இவங்களுடைய 10ஆம் இடத்தையும் பார்ப்பார்.
ம்.
பார்க்கும் பொழுது நமக்கு வந்து தொழில் ரீதியான விருத்திகள் எல்லாம் வந்து இவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல நடக்கும். சுபகர்மா பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த டைம் பீரியட்ல வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஸோ தேர்ட் குவார்ட்டர்ங்கும் போது எப்படி சார் சொல்றீங்க?
தேர்ட் குவார்ட்டர் போது கல்யாணம் ஆயிடும்.
கல்யாணம் ஆயிடும்.
கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். 7ஆம் இடத்துல வர்றாரு இல்லையா, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுவது, லாபங்கள் நன்றாக கிடைப்பது, புத்திர பிராப்தி கிடைப்பது, புத்திர பிராப்தியும் உண்டு அந்த டைம் பீரியட்ல. அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து ராசி மேலேயே இருக்கிறதுனால இவங்களோட ஆரோக்கியம் வந்து நல்லா பெட்டர் ஆகிடும். புது முயற்சிகள் வெற்றி பெறுவது, அதனால் லாபம் பெறுவது, இவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட்லாம் கிடைப்பது, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து லாஸ்ட் குவார்ட்டர்ல நமக்கு வந்து கிடைக்கும்.
நல்லது சார். இப்போ கும்பமே வந்து 2026ல வந்து ஒரு நல்ல அனுகூலமான ஒரு இதுவாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு பரிகாரம் அப்படின்னா என்ன சார் சஜஸ்ட் பண்ணுவீங்க இவங்களுக்கு?
பரிகாரம் மெயினாக ராகு கேதுக்கு தான் பண்ணிக்கணும். இவங்க வந்து இதுக்கு போயிட்டு வருவது, நம்ம திருநாகேஸ்வரம் போயிட்டு வருவது.
ம். காலம்.
திருநாகேஸ்வரம் ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை போனாக்கா இவங்களுக்கு வந்து கல்யாண பிராப்தி வந்து உடனே கிடைச்சிரும்.
ம்.
சனிக்கிழமை போனாக்கா இவங்களுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும். ரெண்டு விஷயத்தையும் இவங்க வந்து மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இவங்க பண்ணிக்கிறது. அன்னதானம் செய்வது அஷ்டமி அன்னைக்கு, அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு துர்க்கையுடைய நாமாவளி சொல்லி கொண்டிருப்பது, இதெல்லாம் வந்து இவங்களுக்குரிய நிவர்த்தி, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நிவர்த்தி. இவங்க பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லது சார்.
நல்லது, நன்றி.
நன்றி.